Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், தேர்தல் வியூக நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் thuglakidhaya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், எப்படி போயிட்டு இருக்கு எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு admk அலைன்ஸ் அவங்க தேமுதிக பாமகலாம் வருவாங்களா? ஆல்ரெடி அவங்கள்ட்ட தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கு. பாஜக நாங்கள் எல்லாரையும் வச்சிருக்கணும்னு தான் சொல்றாங்க. நயினார் எப்போ பேட்டி கொடுத்தாலும் என்ன சொல்றாரு, எங்கள்கிட்ட தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் பதிவு செய்கிறாரு. விஜயும் வருவார், seeman உம் வருவாருங்கிற மாதிரி நயினார் வந்து தொடர்ச்சியாக பேட்டி கொடுக்குறாரு. சரி, அது அவங்களுடைய நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவாக அதிமுக எப்படி இருக்கு? தமிழ்நாட்டின் ஒரு பெரிய கட்சி, அதிக முறை ஆட்சி செய்த கட்சி, இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கையில் இருக்கு. எப்படி இருக்கு? அதிமுக தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்க? அந்த கட்சியை நம்பி யார் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் அப்படியே கண்டினியூ ஆவாங்களா? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளராக நம்ம வந்து அதிமுகவுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம மேலே விமர்சனங்கள் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக அவங்க கட்சி நிர்வாகிகள்டே போய் அதிமுக எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அதில் உண்மை பிரதிபலிச்சிருது. அதனால இப்போ நான் சொல்கிறது என் கருத்தாக சொல்லலை, அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு அதிமுகவுடைய நிறைய பிரமுகர்கள்ட்ட நான் பேசும்போது அவங்களே தெரிவிக்கிற கருத்து. அவங்களுக்கு பயம் இருக்குது. அவங்க bjp யோட போய் சேர்ந்துட்டனால அபரிதமான பலம் நமக்கு வந்துருச்சுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு துளி கூட வரல. இன்னமும் அவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு இணையான தலைமை இல்லைங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. என்னதான் அவங்க எடப்பாடியை தலைமையாக ஏற்றுக்கிட்டாலும், அதாவது ரெட்டையில வேணும், ஒரு தலைமை வேணும், யாராவது ஒரு தலைமை வேணும். அந்த தலைமை வந்து எடப்பாடியாக இருந்துட்டு போட்டும் ஓகேன்னு ஏற்றுக்கிட்டாங்களே தவிர அது ஒரு வலுவான தலைமை. அந்த தலைமை அப்படி வெளியே வந்து அப்படி ஓட்டு கேட்டால் வாக்குகள் வந்து கொட்டிரும் அப்படின்றதுக்கு நம்பலை. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, திமுக மேல கடுமையான அதிருப்தி வந்து அந்த அதிருப்தி அலை தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படிதான் அதிமுக காரங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒருவேளை அவங்க எதிர்பார்க்குற மாதிரி திமுகவுக்கு எதிரான அதிருப்தி அலை வந்தால் கூட அது இவங்களுக்கு தான் போகுமான்ற சந்தேகம் வந்ததுனால அவங்க ரொம்ப ரொம்ப பலவீனப்பட்டு தேர்தலுக்கு சீட்டு கேட்கலாமா வேணாமா, அந்த அளவுக்கு இவ்வளவு பணத்தை செலவழிக்கலாமா, கையில் வச்சிருக்க பணத்தை வந்து செலவழித்து அது வீணா போயிருமா அப்படின்னு பயப்படுற லெவலில் தான் நிறையா அதிமுக பிரமுகர்கள் இருக்காங்க. சீட்டு கேட்கறவங்கள பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன தலைவரே இந்த சீட்டு கேட்கலாமா, எப்படி இத்தனை கோடி செலவாகும், ஓட்டுக்கு அவர் பணம் கொடுப்பாரா இல்லையான்னு தெரியல, அதை கட்சி தலைமையே பார்த்துட்டா வேணா நிற்கலாம், ஏதோ நம்ம லெவலில் ஒரு அஞ்சு கோடி செலவழிச்சுட்டு அதோட விட்டுறலாம், இல்லை ஓட்டுக்கு நம்ம தான் பணம் கொடுக்கணும், நான் போகாமல் இருந்துக்கலான்னு பார்க்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எப்படி வெற்றி முகம் தெரியுதா இப்படின்னு சஞ்சலப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டு தான் அதிமுக பிரமுகர்கள் இருக்காங்க.
மக்களவை தேர்தலே ஒரு விமர்சனம் வந்தது, அதிமுக காரங்களே இப்ப இந்த கேண்டிடேட் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அது அதுவும் அதிமுக மாதிரி ஒரு கட்சியில கேண்டிடேட் பார்த்தா நாகர்கோவில் கேண்டிடேட் எடுத்து திருநெல்வேலியில யாரோ ஒருத்தர் போட்டாங்க, இவங்க சர்க்குணப்பட்டி இங்க ராயபுரம் இருக்கு, அவங்கள எடுத்து திருநெல்வேலியில போட்டால் ஒரு மாதிரி என்ன பாச்சுன்னா இப்போ பிரபலமானவங்க யாரும் நிற்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் அவங்க மருமக சிம்லா சோழன்,
சிம்லா சொல்ல இல்லை, பிரபலமானவங்க யாரும் நிற்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படிங்கிற இஷ்யூ வந்து மக்களவை தேர்தலே வந்தது.
அதான் சொல்றேன். கண்டிப்பா பல விஐபிகளுடைய உறவினர்களையும் தம்பிகளையும் மருமகனையும் மகனையும் நிறுத்த சொல்லி எடப்பாடி கேட்டாரு. ஆனா அவங்க யாருமே அதை நிறுத்தலை. அதனால என்ன பண்ணாரு, யார் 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 பணம் வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி அவங்கள நிறுத்தினாரு. அதுலயே பணம் இருக்குன்னு நம்பி நிறுத்தப்பட்ட பலர் பணம் செலவு பண்ணல. ஈரோட்ல எல்லாம் அது பெரிய பிரச்சனையாச்சு. அவர் நான் நான் வாபஸ் வாங்குறேன்ற அளவுக்கு அந்த வேட்பாளர் போயிட்டாரு கோவிச்சுக்கிட்டு. அந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்துச்சு. அதனால இப்போதைக்கு ஒரு பலமா பலவீனமான நிலைமையில தான் அதிமுக இருக்கு. இப்போ அவங்களுக்கு தேவை வெறும் பாஜக மட்டும் போதாது அப்படிங்கிற நிலைமையில அவங்க பாமக தேமுதிகவை கட்டமை சேர்த்து கட்டமைக்கணும். விஜயோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் விஜயோட பேசுறாங்களா?
ஏங்க இப்ப ஏன் வந்து இப்ப ஆதவ அர்ஜுன் வந்து மன்னிப்பு கேட்கணும்? தூக்கி எறிஞ்சிட்டாங்க அதிமுகவுன்னு வச்சுக்குவோம்.
உங்களோட அலைன்ஸ் இல்லைன்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
ஆ அது மன்னிப்பு கேட்கணும் தேவையில்லையில. அப்ப ஏதோ ஒன்று இருக்குன்றதான் அதுல இருந்து தெரியுது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, சரி அதான் அவர் உடனே நம்ம வருத்தம் தெரிவிச்சிட்டார்லங்க, அவர் தான் பதிலுக்கு ஒரு ட்வீட்டு போட்டார்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப அதை நோண்டுறீங்கன்னு அவரும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு. என்னை நம்பி எவன் வருவான், நான் தேர்தல் நேரத்தில் காட்டுறேன் அப்படி இப்படின்னு சவால் விட்டுருக்கலாம் எடப்பாடியும்.
ஆமா, இல்ல ஒரு அதாவது அவருடைய அரசியல் எடப்பாடியை பற்றி மற்றவர்கள் குறைத்து மதிப்பிட்டாலும் எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினர் ஜெயலலிதா உடைந்த அதிமுகவிலேயே ஓட்டு பெற்று சேலத்துல எடப்பாடி தொகுதியில வெற்றி பெற்றவர்.
ஆமா ஆமா, வெற்றி பெற்றவர்.
ஏதோ வாரிய த பதவியெல்லாம் இருந்திருக்காரு, ஜெயலலிதா காலத்திலேயே அமைச்சரா இருந்திருக்கிறாரு, இப்போ இருந்திருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா, முக்கியமான அமைச்சராக இருந்தார், பொதுப்பணித்துறை அதிலெல்லாம் இருந்திருக்காரு.
ஜெயலலிதாவால் தூக்கி அடிக்கப்படாத அமைச்சர் லிஸ்ட்ல இவரும் இருந்திருக்காரு. ஒரு மூணு நாலு பேர் அந்த அம்மா அடிக்கடி மாத்துவாங்களே, அப்படி மாத்தாத இருந்தது
ஆமா ஆமா ஆமா, அதுல திடீர்னு அந்த இடையில அந்த நால்வர் நிலையில கூட அவர் இருந்தார். அந்த முக்கியமான பங்கு வகிச்ச ஜெயலலிதாக்கு அடுத்த கட்டமான அந்த நால்வர் நிலையில கூட கொஞ்ச காலம் அவர் இருந்தார்.
ஆஹ் முக்கியம். ஆனா போட்டோ எடுக்கும்போது தான் பின்னாடி போய் நின்றுவாரோ.
அது முன்னாடி இருந்த அது முதல்ல எடுக்கும்போது அந்த போர்ட்ஃபோலியோ இது பண்ணும்போது பண்ணது பிரிச்சு கொடுத்தப்ப, அதுக்கப்புறம் பின்னாடி அவரும் வந்து ஒரு முக்கிய பங்குக்கு வந்தார். சில பேர் அந்த நாலு அணியில ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் மட்டும் தான் உறுதியாக இருப்பாங்க, நாலாவது ஆள் சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இவரும் சிறிது காலம் இருந்தார். அதனால வந்து
ஆனா ஆனா இந்த ஆதவு மாதிரி ஒரு சாதாரண நபர் பேசுனதை திருப்பி கூட கவுண்டர் கொடுக்கல அவர்.
கொடுக்க முடியல, அதான் சொல்றேன். அது அது காரணம் வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது. அதே மாதிரி இப்போ பாமக விலக ரெண்டு பேரும் உடஞ்சி இருக்காங்க, கருத்து தெரிவிக்க மாட்டேங்கிறாரு, அதில் வேணான்னு அவர் அமைதியாக இருக்காரு. அது ஒன்னாகி வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா bjp கூட்டணி, நீங்கள் அதிமுக கூட்டணி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தேமுக தேமுதிக. ஆனால் அந்த தேமுதிகவே இப்போ என்ன சொல்லிருச்சு, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு சொல்றீங்க, நாங்களும் இருபத்தாறுல பார்க்குறோன்னு அந்த அம்மா. அப்போ கூட்டணியில் நாங்கள் அவங்க இருக்கோம், அவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லியும் கேப முனுசாமி சொல்லியும் கூட அந்த அம்மா நான் அப்படி சொல்லலை, நான் அதிமுக கூட்டணி தான் இருக்கேன்னு சொல்லலை, இருபத்தாறுல நாங்கள் முடிவெடுப்போம், ஜனவரியில் நாங்கள் கூடி நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லி. அப்போ அதிமுக கூட்டத்தில் இல்லைன்னு அது மென்ஷன் பண்ண மாதிரி தான் அர்த்தம் அது. ரெண்டாவது, திமுக வந்து கேப்டனுக்காக நிறைவேற்றிய தீர்மானத்தையும் நாங்கள் நன்றியோடு பார்க்கிறோம்னு வேற சொல்லியிருக்கு. ஸோ அப்போ அங்கே வந்து தொங்கல்ல இருக்கு தேமுதிகன்னு அர்த்தம். நீங்கள் பாமக இனிமே கொண்டு வந்தாலும் எந்த அணியை கொண்டு போறீங்க போறீங்கன்னு தெரியல, கொண்டு வந்தால் தான் அந்த பலம் தெரியும். அதனால இப்போதைக்கு அதிமுக பலவீனமான நிலையில் இருக்குங்க தான் உண்மை.
அதிமுக பலவீனமா இருக்கு. ஆனா பலவீனமான தேமுதிக கூட கவுண்டர் கொடுக்க முடியாத பலவீனமா இருக்கு.
ஆமா, இப்போ அவர்கிட்ட சொல்லியும்
இப்ப தேமுதிகக்கு வந்து தனியா நின்று அவங்க ஓட் பெர்சன்டேஜ் ஒரு விழுக்காடு கூட வரலைங்கிற
அவங்க போன சட்டமன்ற தேர்தலில் பாயிண்ட் ஃபைவ் தான் வாங்கியிருக்காங்க.
பாயிண்ட் ஃபைவ் வாங்கியிருக்கிறாங்க.
ஏடிஎம்கேவோட சேர்ந்து ரெண்டரை பர்சன்டேஜோ ரெண்டே முக்கால் பர்சன்டேஜோ கிடைச்சது.
ஆமாம் ஆமாம் ம்
அப்ப இந்த நிலையில இருக்கக்கூடிய கட்சி கூட அவங்க ஸ்ட்ராங்கா ஒரு தூக்கி எறிகிற நிலைமையிலோ பாருங்க, நான் தான்
விட முடியாது. இதில் வந்து ஒரு துரும்பும் சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்ற மாதிரி சிறு துரும்ப கூட அவர் விட முடியாத சூழ்நிலை தான் இருக்கார்.
அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
அதனால எல்லா பக்கமும் seeman பக்கம் பேசினாரு, அவர் முடியாதுன்னு போயிட்டாரு. விஜயும் இது வரைக்கும் seeman முடியாதுன்றார் முதல்லயே, அவங்க பேசி பார்த்துட்டாங்க முடியாதுன்றாரு.
இப்போ seeman தான் முடியாதுங்கிறாரு, நான் தனியா நின்று பயிற்சி தான் அவருக்கு.
அவர் தனியாக நின்னு தொடர்ந்து என்னுடைய ப பணியை தொடர வேண்டாரு, அதில் உறுதியாக இருக்கார் அவர். அதுக்கப்புறம் விஜயும் இப்போதைக்கு அவர் சீஃப் மினிஸ்டர் கனவுல இருக்கனால அதனால அந்த ட்ராக்ல அவர் போயிட்டு இருக்காரு. இப்போ தேமுதிக அந்த ராஜ்யசபா தரலைங்கனால அங்கே இருபத்தாறில் தான் எங்கள் கூட்டணி அறிவிப்போன்னு அந்த அம்மா விலகிருச்சு. பாமகல முதல்ல அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றாங்களான்னு முதல்ல பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் வேற
உங்க கூட்டணி முடிஞ்சாதான் எங்க கூட்டணிக்கு வர முடியும் அப்படின்னு.
அப்புறம் வேற எந்த கூட்டணிக்கு போறேன்னு அதுக்கப்புறம் தான்.
ஆனா அதுல எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்றாங்க, நீங்க ராமதாஸை சாதாரணமா நினைக்காதீங்க, ஏதோ அன்புமணி பக்கம் கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கு, ராமதாஸ் கடைசியா ஏதாவது முடிவெடுப்பாரு, டக்குன்னு dmk கூட பேசுவாரு, இல்லைன்னா bjp வேணாம் ஏடிஎம்கேன்னு கூட ஒரு முடிவு பண்ணுவாரு. ஆஹ்
இல்லைங்க, அவர் முடிவெடுப்பார். கட்சி யார் பக்கம் போகுதுன்ற நிச்சயமா அதில் பிரிவினை வரும்ல. அது உடஞ்சா பலவீனம் தானே. நீங்கள் அப்போ நீங்கள் போய் இப்போ கேட்குற சீட்டை போய் நீங்கள் தனியாக போய் அன்புமணி மட்டும் தனியாக போனாலோ அல்லது ராமதாஸ் மட்டும் தனியாக போனாலோ இவங்க இப்போ எதிர்பார்க்குற சீட்டை வாங்க முடியாது. அதோட ரொம்ப குறைச்சிருவாங்க,
டிமாண்ட் ரொம்ப குறையும்.
ரொம்ப குறைஞ்சு. நீங்கள் வந்து வாங்க விடுதலை சிறுத்தைகளோட அந்த வரிசையில் வாங்கன்றுவாங்க, அஞ்சு ஆறு சீட்டு அப்படின்ற அளவுக்கு கொண்டுருவாங்க. நீங்கள் ஏன்னா உங்களுக்கே நிரூபணமாகல, அன்டெஸ்டடு என்ன நான் டெஸ்டட்னு வந்துடும் அந்த இதில். ஏன்னா நீங்கள் இப்போ ரெண்டு பேர் பிரிஞ்சிங்கன்னா எது இப்போ எது ஜா அணி எது ஜே அணின்னு தெரியாது. அந்த மாதிரி பலகீனமான ஜே இருபது பர்சன்ட் வாங்குச்சு, ஜா ஒம்பது பர்சன்ட் தான் வாங்குச்சு. ஸோ அது மாதிரி இதில் யார் இது வாங்குவோம் யார் ஒம்பது வாங்குவோம், ஒம்பதுக்குள்ளேயே பிரச்சனைப்பா. உங்கள் அஞ்சு பர்சன்டே நீங்கள் எப்படி பங்கு பங்கு போடுவீங்கன்னு யாருக்கும் தெரியாது.
கடைசியா ஆறு பர்சன்டேஜா
அந்த அன்புமணி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அஞ்சு புள்ளி அஞ்சு வாங்கினாங்க தனியாக நின்று.
அஞ்சு புள்ளி அஞ்சு தனியா நின்று, அது கரெக்டா அப்ப பாமகவுடைய ஓட்டுன்னு எடுத்துக்கலாம்.
அதை ஓட் பேங்க். ஆமாம் ஆமாம், அதான் கணக்கு, கடைசி கணக்கு.
ஆமா, அது அதுதான் கணக்கு. அப்ப
ஆமாம், அதுக்கப்புறம் கூட்டணி எல்லாம் அதில் அஞ்சு சீட்டு வேற ஜெயிச்சாங்க அவங்க.
அதுக்கப்புறம் ஃபுல்லா bjp அலைன்ஸ்ல தான் இருந்தாங்க. ம்
கூட்டணி வச்சு நாலு தான். அதான் அவர் புலம்புறாரு, நான் தனியாக நிற்கும் போது அஞ்சு ஜெயிச்சோம், கூட்டணி வச்சு நாலு தான் ஜெயிக்கிறோம், என்னங்கப்பா அது அப்படின்னு.
இல்ல அவர் சொன்னது தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டம்.
ஆ தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு ஆ சாரி தொண்ணூத்தாறு.
ஆஹ் தனியா நின்று பாமக அப்படின்னு நினைச்சிச்சு.
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க ஏதோ பெருசா கூட்டணி வச்சே எவ்வளவு தானடா ஜெயிக்கிறீங்க, அஞ்சு அறுபது தானே ஜெயிக்கிறீங்கன்னு கோவப்படுறாரு அவர்.
ஆமாம் ஆமாம் கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
வெக்கமா இல்லையாங்கிறாரு. அவர் அன்புமணி தலையை குனிஞ்சிட்டு சிரிக்கிறாரு.
ஆமாம்.
ஆனா அது ஆனா பாமக தொண்டர்கள் பத்தி எந்த சலசலப்பு ஏற்படுத்தலையா? இப்படி வெளிப்படையா அப்பா பையன்
ஏங்க அவர் தான் ஜி கே மணியே சொல்லிட்டாருங்க, நான் ஒன்றும் ஊரை விட்டு ஓடணும் இல்லை சூசைட் பண்ணி சாகணும்ட்டாரு.
ஓர் அவர்கிட்டயே சொல்லிட்டேன் நான் செத்துடுறேன் அப்படின்னு.
ஆமாம், அதுதான் எல்லாருடைய தொண்டர் மனநிலையாக இருக்கும். அங்கே நிர்வாகிகளுடைய மனநிலை அப்படிதான் இருக்கும். தொண்டரை பொறுத்தளவு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க உணர்ச்சி வசப்படும். அவங்க திமுக அதிமுகக்கெல்லாம் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டவங்க தான் பாமகவை பொறுத்தளவில். எப்போ வந்து இவர் தனியாக அந்த சுயேட்சையாக போய் நிற்கிறாரு, இல்லை மருமகன் மகனை நிற்கிறாரு, போய் ஒரு வீடு வீடாக போய் அந்த ஜாதி உணர்வை தூண்டி நமக்கு அவமானப்பட்டுறக்கூடாது, நம்ம ஜாதி அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு போய் கேட்டு கேட்டு அந்த உணர்வை தூண்டி வாக்குகள் வாங்குறாரு. என்ன விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படி பண்ணி தான் ஓட்டு ஓட்டு வாங்கினாங்க. அதனால அந்த மாதிரியான நேரத்தில் தான். மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து அது திமுகவுக்கும் போடுறவங்க இருக்கான், அதிமுக போடுறவங்க இருக்கான், இந்த தடவை விஜய்க்கு கணிசமாக போவோம். அதனால வந்து பாமக போகும், கண்டிப்பாக போகும்.
பாமக ஓட்டு நிறைய விஜய்க்கு போகும்,
விடுதலை சிறுத்தைகளும் போகும்.
விடுதலை சிறுத்தைகள் ஓட்டும் போகும், பாமகவையும் போகும். ம் அப்ப அதி அதிமுக மேலேயும் தொண்டர்கள் ரொம்ப அதிருப்தியா இருந்தாங்கன்னா விஜய்க்கு போட்டுருவாங்க கொஞ்சம் கண்டிப்பா.
கண்டிப்பாக. இப்போதைக்கு நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து நான் சில சர்வே பண்ணேன், ஒன்று ரெண்டு இடத்துல பண்ணேன். பட் அது வந்து வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். அது அதை நானே மறந்துட்டேன், அவ்வளோதான் கொடுத்தாச்சு, அவங்களுக்கு ரிப்போர்ட்டை கொடுத்தாச்சு.
ஆமா, அது அவங்க
ஆனால் நீங்கள் வெளியே வர்ற சர்வேகளை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நிறையா உளவு உளவுத்துறை சர்வே பண்ணியிருக்கு, அந்த ரிசல்ட்டை வெளியே கசியுது.
இப்போ தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசே பண்ணியிருக்கு, உளவுத்துறையே பண்ணியிருக்கு, வெளியே கசியுது. திமுக தலைமையகத்திலிருந்து சில சர்வே பண்ணியிருக்காங்க, அந்த கருத்தும் வெளியே வந்திருக்கு. இது போக ஒரு இப்போ இப்போ பொதுக்குழுவில் வந்து திரு ஸ்டாலின் பேசியிருக்காரு, இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் சில க விஷத்தையெல்லாம் கக்குவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு பாம்பே நிறுவனம் நடத்தினதுல நூறு சீட்டு vijay ஜெயிப்பார்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க,
ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்ன அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு போகும்போது இது ஏன் அந்த கருத்து கணிப்புலாம் இப்படி இந்த இது பண்ணுதுன்னா, இப்போ ஏன் ஸ்டாலினே அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த கருத்து கணிப்பு நடத்துகிற இடத்துக்கெல்லாம் வர்ற தகவல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருபது டு இருபத்தொம்போது சதவீதம் பல இடங்கள்ல வருது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்துருக்கு வந்துட்டு இருக்கு.
இந்த எடுத்த கருத்து கணிப்புல இருந்து
அது அப்படி ஒரு நம்ப அப்படி ஒரு இதே வெளியே வந்துருச்சு, எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கும் போயிருச்சு, மற்றவங்களுக்கு மற்ற அதிமுக திமுகவுக்குமே போயிருச்சு. அதனால இப்போ அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்து தான் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இதில் seeman இருந்து கணிசமாக நாலு அவருக்கு பாதிக்கு பாதி ஓட்டு அவருக்கு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது, விஜய்க்கு போயிருந்தேன்.
விஜய்க்கு போயிடும்.
அதிமுகல இருந்து ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வந்து விஜய்க்கு போகணும் அப்படின்னா அவர் ஏற்கனவே இருபத்தி மூணுலேருந்து ஒரு பன்னெண்டு போச்சுன்னா அது ரொம்ப குறைஞ்சிரும், பன்னெண்டு பதிமூணுன்னு போயிடும். அதனால அந்த மாதிரி இருக்கு. அதுக்கடுத்து வந்து நீங்கள் பாமகல இருந்து கணிசமான ஓட்டு, திமுகல இருந்து என்ன போகும்னா விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ஒரு ஒரு சதவீதமும் கிறிஸ்தவ வாக்குல ஒரு சதவீதமும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியிலேயே கூட அவங்க இஸ்லாமியர் ஒரு நூறு இஸ்லாமியர்கிட்ட எடுத்தா பத்தொன்பது ஓட்டு வந்து விஜய்க்கு விழுந்ததா ஒரு தகவல் இருக்கு.
ஓ ஓ ஓ அது பசங்க பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு பசங்க இளைஞர் புது ஓட்டு
என்ன அப்படி இருக்கும்போது ஆமா அந்த புது பொது ஓட்டர்கள் இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க இப்படி போட்டவங்க வந்து அப்படி இருக்குன்னு. ஆனா இதை நான் ஒரு இஸ்லாமிய பிரமுகர்கிட்ட ஒரு அரசியல்வாதிகிட்ட பேசும்போது அவர் சொன்னார், இல்லை சார் அதை நம்ம கடைசி நேரத்தில் நம்ம bjp யை காட்டி சரி செஞ்சிடலாம், ஏன்னா அது வந்து முடியாது.
சரி செஞ்சிடலாங்கிறாங்க.
பட் அவர் கிறிஸ்டினை பொறுத்தவரை எனக்கு அந்த டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து திமுக பிரமுகர்கள்ட்ட நிறைய இருக்கு.
கிறிஸ்தவர்கள் அப்படி என்ன பெரிய விஜயை நம்புறாங்க? ஏன்னா கிறிஸ்தவர்கள் படித்தவர்கள், ஆன்டி bjp.
இல்லை vijay வந்துங்க
கன்னியாகுமரிலாம் பார்க்கும்போது சுனாமி வந்தபோது அத்வானியே ரூம் எங்க ஏரியா கிராமத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு கிறிஸ்டின்ஸ் வந்து, அது கன்னியாகுமரி மாவட்டம் பயங்கரமான அந்த கிறிஸ்டின்ஸ் ஃபெய்த் உள்ள மாவட்டம், பயங்கர ஆன்டி bjp இருக்கும். bjp மீது அவ்வளோ அகேன்ஸ்டா அவங்களும் இருக்கிறவங்க. ஏன்னா அவங்க இந்த நிறுவனங்கள்லாம் நிறைய நடத்துறதுனால bjp யினுடைய அந்த இதெல்லாம் நேரடியாக சந்திச்சவங்க. அவங்க எப்படிங்க டக்குன்னு ஒரு நடிகருக்கு போய் டக்குன்னு வாக்களிப்பாங்க?
நீங்க சொன்னீங்க bjp க்கு எதிரியானவங்களே bjp க்கு எதிரானவங்க மாற்று கருத்து இல்லை. ஆனா bjp க்கு எதிரானவங்க ஏன் திமுக ஆதரவா இருக்கணும்ன்ற கேள்வி இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. எதுக்கு கிறிஸ்தவங்க?
கிறிஸ்தவர்கள் கிறிஸ்டின்ஸ் மத்தியில்
ஆமா, ஏன் bjp வேணாம், ரைட்டு, அதை எதிர்த்து ஓட்டு போடணும், ஏன் திமுகவுக்கு போடணும்?
நீ ஓட்டை தானே பிரிக்கிற, நீ ஒன்றும் வெற்றி பெற சக்தியா மாற முடியாது.
அப்படின்னு அதை தான் அதை அதை வந்து இப்போ வந்து அந்த இந்த மாதிரி இருபத்தொம்பது பர்சன்ட் வருதுன்னு தெரிஞ்சால் போட ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதனால தான் அவர் ஸ்டாலின் எச்சரிக்கிறாரு, இதுலலாம் வந்து பலவீனம் இந்த மாதிரி உங்களை ம மயக்கிறதுக்காக வரும், அதெல்லாம் இதாக ஈல்ட் ஆயிராதீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா திமுக ஆட்சியுமே வந்து இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் கன்னியாஸ்திரிகளாக இருக்கட்டும், ரெவரன் ஃபாதர்களாக இருக்கட்டும், திமுக ஆட்சி மேலே தங்களுக்கு எதுவும் செய்யலைன்ற வருத்தத்தில் தான் இருக்காங்க. இது நிறைய இடத்துல கூட்டங்கள் போட்டு இதை பற்றி பேசுகிறாங்க. நம்ம வந்து bjpக்கு பயந்து பயந்து திமுகவுக்கு போகிற மாதிரி இன்னும் சொல்ல போனால் சில தென் மாவட்டங்கள், நீங்கள் குறிப்பிட்டுற தென் மாவட்டங்களில் திமுகவை கூப்பிடக்கூடாது, திமுகவை அழைக்கக்கூடாது, நீங்கள் எதிர்த்து ஒரு ஃபாதர் நான் bjpக்கே போவேன்னு பேட்டிலாம் கொடுத்தார். நானே அவர் துக்குளத்தில் பேட்டி எடுத்து போட்டேன், எதனால் அப்படி கோவப்படுறீங்கன்னு கேட்டு. அவர் என்ன செஞ்சுட்டாரு, திமுக அரசு நமக்கு என்ன செய்ததுன்னு சொல்லுங்க. bjp காட்டி காட்டி பூச்சாண்டி காட்டக்கூடாது, எங்களுக்கு என்ன செஞ்சாரு.
இல்ல இங்க கிறிஸ்தவர்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுல? அப்படி என்ன ஆச்சு?
அவங்க ஸ்கூல் லெவலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஸ்கூல் மைன மைன சிறுபான்மை நிறுவனங்கள்.
மைனாரிட்டி ஸ்கூல்ல இருக்க போஸ்டிங்ஸ் போடுறது இல்ல, அது கொடுத்துக்கிட்டு இருந்த இதை சப்சிடியை சப்சிடியை நிறுத்திட்டீங்க.
ஓ, அவன் பிஜே bjp கையில bjp கையில போனா டோட்டலா ஃபீஸை பிடிங்கி விட்டுருவாங்க.
ஆமா, அதான் நீங்க அவங்க போட போற bjp போட போறது இல்ல, அவங்க விஜய்க்கு தானே போட போறாங்க.
இல்ல இந்த ஓட்டு
vijay வந்தா கிறிஸ்டியனிட்டிக்கு நிறைய செய்வான்னு கூட அவங்க எதிர்பார்ப்பா இருக்கலாம்ல. அதை நம்ம பொதுமக்கள் கருத்தை போய் நம்ம புகுத்த முடியாதுல்ல.
இல்ல அவங்களுக்கு வந்து இது bjpக்கு சாதகமா போயிருங்கிற மாதிரி பாக்குற பார்வையெல்லாம் இல்லையா?
அதை தான் சொல்றேன், முஸ்லீம் பார்க்குற அளவுக்கு கிறிஸ்டியன்ஸ் பார்க்கறது இல்லைன்னு சொல்றேன்.
ஆனா முஸ்லிம்ஸ் கொஞ்சம் அதை அகைன்ஸ்டா பாக்குறாங்க vijay போட்டோம்.
அதை வந்து vijay போட்டா இப்ப இல்ல அப்பயுமே போடுறாங்கன்னு சொல்றேன்.
ஏன்னா விஜயோட திரைப்படம்
பத்தொன்பது சதவீத இளைஞர்கள் அதுல போட்டிருக்காங்க. முஸ்லீம் நூறு பேர் எடுத்தா பத்தொன்பது பேர் போட்டிருக்காங்க விஜய்க்கு. அதுல லேடிஸ் இருந்திருக்காங்க. ஏன்னா அப்ப அவங்கெல்லாம் வந்து ஒரு மாற்றம் வேணும். என்னடா திரும்ப இது பி bjpயை பூச்சா கட்டி காட்டி காட்டி திமுக அதிமுகவே ஓட்டு வாங்கிட்டு இருந்தா என்ன, ஒருத்தன் வரான் புதுசா வரான் இருந்தா என்ன செய்யறான்னு பார்ப்போமே அப்படின்ற ஒரு அலுப்பும் சலிப்பும் வந்து கூட மக்கள் வந்து விஜய்க்கு போறதுக்கான காரணத்தை சொல்றேன் நான். அவன் இவ்வளவு இருபதுக்கு மேல போறதுக்கு காரணம் அந்த மாதிரி ஒரு அலுப்பும் சலிப்பும் வந்து ஒரு தடவை போட்டு தான் பார்ப்போம். இவ்வளவு பேர் போட்டு போட்டு பார்த்தாச்சு, என்ன ஆயிடுச்சு இப்போ போடுவோம். சரி, இப்போ ஏற்கனவே மோடி தானே ஆண்டுகிட்டு இருக்காரு, இங்க மாறினா என்ன ஆயிர போகுது? இப்போ இங்க வந்து மோடி ஆட்சிக்கு வர போறது இல்லை, இங்க bjp ஆட்சிக்கு வர போறது இல்லை, வந்தா அதிமுக தான் வரப்போகுது, இல்ல vijay வர போறாரு. இங்க அந்த ரிஸ்க் இல்லையே. நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போடுறப்பதான் நீங்க கண்ணை மூடிட்டு குத்துனாங்க எல்லாரும், கிறிஸ்டின் bjpக்கு எதிரா எதிரா குத்தி நாற்பது சீட்டு.
இப்போ பார்லிமெண்ட்டுங்கிறப்ப dmk அலைன்ஸ் மாதிரி யோசிப்பானோ டீம்.
ஆமா ஆமா, இப்ப
இல்ல பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து இருந்தா கிறிஸ்தவர்கள் கண்ணை மூடிட்டு அந்த அலைன்ஸ் ஆதரிப்பாங்க. dmk காங்கிரஸ் பிரிஞ்சிருந்தாவது, ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு கிறிஸ்டின்ஸ் ஓட்டு வந்து இது உண்டு.
அது இருந்ததுங்க, அதெல்லாம் இருந்தது.
ஒரு சோனியா காந்தியில இருந்து அது ஒரு ஒரு கான்செப்ட் அவங்க வச்சிருப்பாங்க காங்கிரஸ்ல.
சரி, அப்ப போன தடவை திருநெல்வேலியில ஏன் நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சாரு? திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஏன் ஜெயிச்சார்? ஜெயிச்சார்ல.
கிறிஸ்டின் மெஜாரிட்டி ஏரியா தானே
கன்னியாகுமரியில தளவாய் சுந்தரம் ஜெயிச்சாரு, ஏடிஎம்கே காரரு எப்படி ஜெயிச்சாரு? கன்னியாகுமரியில உங்களுக்கு கிறிஸ்டின்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், உங்களுக்கு மீனவர்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியும்.
அங்க அதிகம்.
ஆமா, அவர் ஜெயிச்சாரு. அப்ப நீங்க எப்படி அதை போய் கடம்பூர் ராஜு தென் மாவட்டத்தில் ஜெயிக்கிறாரு ஏடிஎம்கே. அப்ப நீங்க இதெல்லாம் இருக்கு. நீங்க வந்து அப்படி வந்து சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து மாற்றி முடிவெடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப திமுக வந்து கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்றத இது பண்ணணும். அவர்களுடைய கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமா இருந்த ஒரு கிறிஸ்துவ நல்லெண்ணெய் இயக்க தலைவர் வந்து அவரே அதிருப்தியா ரொம்ப கலைஞர் நெருக்கமானவர்.
இனிக்கோ ராஜா அவர் கலைஞருக்கு ரொம்ப பிடிச்சவர் ராஜா.
ஆனா இப்ப அவரே போட்ட கூட்டத்துல வந்து இந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஒண்ணுமே செய்யல, என்னால எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல.
அவர் திருச்சியில் நின்று ஜெயிச்சாரா தோத்தாரா?
ஆமா, கிழக்குல நின்று ஜெயிச்சார்ல, எம்எல்ஏ எம்எல்ஏ இருக்கார் திருச்சி கிழக்குல.
ஜெயிச்சாரு. இப்ப எம்எல்ஏவா இருக்கிறார். உதயசூரியன் சின்னம் தானே
வெள்ளமண்டிய நடராஜனை எய்த்து, அமைச்சரை எய்த்து நின்று ஜெயிச்சு திமுக சின்னத்துல திமுகவா தான் நின்னார். கூட்டணி கட்சியில் நிக்கல, திமுக உறுப்பினராகவே இருந்தது.
அவங்களாம் அறிவாலயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாச்சே.
நெருக்கமானவர், ஸ்டாலினுக்கும் ரொம்ப நெருக்கமானவர் தான்.
ஆமா, அதிருப்தியில இருக்காரா?
ஆனா இப்போ அவர் இந்த தினமலர்லாம் ஆ இல்ல இல்ல அதிருப்தியில இருந்து திமுக அப்படி தினமலர்ல வந்திருக்கு.
அதிருப்தி
தினமலர்ல இந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு இல்ல அவர் பேசுறத அவர் மறுக்கலை இல்லை என்னமோ.
இல்ல, தினமலர் போன்ற பத்திரிகைகள் இது மாதிரி செய்தியை பூதப்படுத்துவாங்க.
அவரும் இந்த மாதிரி எனக்கு நான் தவறா எனக்கு தவறான செய்தி வந்திருக்குன்னு மறுக்கல. ஏன்னா அவர் வந்து அவருடைய கூட்டத்தில் பேசியிருக்காரு. கிறிஸ்தவ நல்ல இயக்கத்துல அங்க இருக்க கருத்துக்களை பேசும்போது என்னால் எனக்கும் பவர் இல்லை, நான் சொல்றது நடக்க மாட்டேங்குது, எனக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இப்போ அவரெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் கத்தோலிக்க இயக்கம் மட்டும் இல்லை, அவர் கத்தோலிக்கர், ஆனால் வந்து அவர் சிஎஸ்ஐ, லூத்ரன், பெண்டிகாஸ்ட் அப்படின்னு சொல்லி எல்லா பாஸ்டர்கள் எல்லாத்தையும் ஒரு ஒன்றிணைச்சு ஒரு இதாக வச்சிருக்கவர். இப்போ அந்த மாதிரி இதில் வந்து அவங்கள அவரை கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு என்ன கிறிஸ்டியானிட்டியில் என்ன பிரச்சனை ஆ பேசி ஆ பேசி அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கணுன்றதான்.
என்ன பிரச்சனை பேசணும் பேசணும்.
இதை தென் மாவட்டத்தில் இருக்க ஒரு முக்கியமான நபரே, திமுகவில் இருக்க ஒரு முக்கிய நிர்வாகி என்கிட்ட சொன்னாங்க, முதல்ல கிறிஸ்டின் மக்களுடைய ஓட்டு விஜய்க்கு போக போகுது, நல்லா தெரியுது, நானே பேசி பார்க்குறேன் அப்படிதான் சொல்கிறாங்க, நான் நான் போட்டுருவேன், என் பையன் போட மாட்டான்றாங்க வர்றவங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும், அது தலைமை சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. அது திமுக தலைமை சீரியஸாக எடுத்து
ஒருவேளை விஜய கிறிஸ்டினா பாக்குறாங்களோ அவங்க, அந்த ஒரு உணர்வு இருக்கு, அந்த உணர்வு இருக்கு.
அதை தான் சொல் அந்த தான் அதனால தான் சொல்கிறேன் நான் விஜய் ஆ ஒரு கிறிஸ்டின் நம்ம ஒரு எப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவரை வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பார்க்க முடியும் அப்படின்னு கிளப்பி விட்டாங்கன்னு வைங்க கடைசி நேரத்தில், அதெல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாது, அசம்பிளி எலெக்ஷன். ஸோ அப்போ வந்து முதல்ல என்ன ஆகணும்னா, இப்போ வந்து bjp யை காட்டி திமுக மிரட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்ற பிரச்சாரமும் வைக்கப்படுது. பி திமுக தனியாக கிறிஸ்டினுக்கு என்ன செஞ்சிச்சு, தனியாக முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சிச்சு
இல்ல, இது இந்த கேள்வி குறித்து நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜெகத் கஸ்பர்கிட்ட பேட்டி எடுத்தேன். அரசியல் பிரதிநிதித்துவத்தில் இஸ்லாமியர்கள் கேட்கிற மாதிரியான ஒரு முழக்கத்தை கிறிஸ்துவ அமைப்புகள் கேட்பதில்லையே, அவங்க வெறுமனே ஜபம் அது இதுன்னு போயிடுற மாதிரி இருக்கு. ஆனா கிறிஸ்தவர்களுக்குன்ற ஒரு அரசியல் அமைப்பு இல்லையான்னு கேட்டப்ப அவர் சொன்னாரு, எங்களுக்கு அரசியல் அமைப்பு தேவையில்லைங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்த போதே திருப்பி கொடுத்தவங்க நாங்க, அதை விட நிறைய நாங்க படிச்சு நல்லா வந்துகிட்டு இருக்கோம். பிசியில வந்து மற்ற ஜாதியோட நாங்க நல்லாவே வந்துகிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தனியா மூணு நாலுலாம் கொடுக்க வேணாம், முஸ்லீம்களுக்கே கொடுங்கன்னு சொன்னவங்க நாங்க. எங்களுக்கு இந்த அரசியல் பிரதிநிதித்துவம் தேவையில்லைங்க, எங்களுக்கு இந்த பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், இதர இந்துக்களே எங்களுக்காக பேசிடுறாங்க. ஒரு இந்து நாடாரு, ஒரு இந்து பிள்ளைமாரே எங்களுக்காக பேசிடுறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு என்று தனியா ஒரு அரசியல் அமைப்பு கட்டி அது வைக்க வேண்டிய அவசியம் ஒரு மாதிரி தனிமைப்படுத்துற மாதிரி ஆயிரும் எங்களுக்கு.
தேவையில்லை.
அப்புறம் எல்லா கட்சியும் எங்களுக்கு சார்பாக தானே இருக்கு. அவர் சொன்னது திமுக பாமக எங்களுக்கு எதிராக பேசிருமா, எனக்கு கிறிஸ்தவர்களை எது எச்சரிக்கிறேன்னு சொல்ல போறாங்களா? எங்களுக்கு யாருமே அப்படி கிடையாது. அதே போல முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடிய வேறு சில அச்சுறுத்தல்களும் எங்களுக்கு கிடையாது. இஸ்லாமியர்களை பார்க்குற மாதிரி தீவிரவாதி அந்த மாதிரியான கான்செப்டும் எங்களுக்கு கிடையாது. அதனால எங்களுக்கு எதுக்கு அரசியல் அமைப்பு, எங்களுக்கு எதுக்கு பெரிய அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை. அது கேட்டப்ப அவர் சொன்னாரு, எல்லாருமே எங்களுக்காண்டி தானே இருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதனால வந்து அதனால தான் இப்போ அரசியல் இப்போ பெருசாக நீங்கள் இந்த அரசியல் கட்சி இப்போ இதில் பாருங்க, நம்ம முஸ்லீம்லேயே முஸ்லீம் லீக் தனியாக இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி தனியாக இருக்குது, தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தனியாக இருக்குது, எஸ்டிபிஐ தனியாக இருக்குது, எத்தனை வந்து இஸ்லாமியர்லேயே அத்தனை கட்சிகள் இருக்குது.
ஆமா ஆமா, ஆனா ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டே கிடையாது.
ஆனால் நீங்கள் கட்சி கிடையாது.
அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு கிறிஸ்தவ கட்சின்னு ஒரு கட்சி நான் பார்த்து ஆ
அரசியல் கட்சி கிறிஸ்தவ கட்சின்னு கிடை கிடையவே கிடையாது. இருந்த கட்சிகளும் சும்மா அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வெளியே தெரியாத கட்சிகளாகவே கரைஞ்சி போயிருச்சு.
அப்புறம் எஸ்ரா சர்க்குணெல்லாம் முழுக்க திமுக ஆதரவாளராக தான் இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால வந்து கிறிஸ்தவர்களுக்குன்னு அந்த தேவையில்லை. பட் கிறிஸ்தவர்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு இந்த சொல்ல வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்குது. அதை சொல்லணும், அவங்க ஏதாவது செய்யணும், சொல்லணும். அப்போ தான் வந்து அந்த ஓட்டை நீங்கள் வந்து விஜய்கிட்ட இருந்து பிரித்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அதற்கான இது இருக்குது. இவங்க வந்து நமக்கான கட்சி அப்படின்னு இருக்காங்க. இது bjp போடாமல் போடுற கட்சின்றத bjp க்கு போடாமல் போகிற திமுக போடுறதுக்கு விஜய்க்கு போடலாமே நினச்சிடக்கூடாது. அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை திமுக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கு, அந்த ஒரு விஷயம் இருக்கு.
அது
அப்ப அதிமுகவும் இதுல பெரிய லெவலில் பாதிக்கப்படுது விஜயால.
ஆமாம், கண்டிப்பாக பாதிக்கப்படுது. அவங்க எடுக்கிற ஓட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாருன்னா, இல்லை இருபது கூட வைங்க, இருபது பர்சன்ட் எங்கேருந்து வரும்? இருக்கிறது தானே சட்டையில் இருக்க புதுசாக வராது.
இருக்குல்ல, புதுசாலாம் வராது.
புதுசாக வர ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டு வரும், அவ்வளோதான்.
அப்ப அப்ப தொடக்கத்துல நாம் தமிழர் காலியாகுதுனாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா அதிமுகல இருந்தே பெரிய பர்சன்டேஜ் போகுது.
அதிமுக வாங்க, திமுகலேருந்தும் போகும், திமுகவுடைய ஓட் பேங்க்லேருந்தும் போகும். அதனால் நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து போகும், காங்கிரஸ்லேருந்து கொஞ்சம் போகும், மதசார்பின்மைன்னு பேசுறது விஜய் கொஞ்சம் போகும். ஆனால் காங்கிரஸ்லேருந்து போகிறதுன்றது இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து காங்கிரஸ் ரொம்ப கம்மி. அதனால் வந்து திமுக கூட்டணியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அது கூட நீங்கள் அது அதுக்கு அவங்க என்ன கணக்கு ஆனால் போகாதுல்ல, அவங்களே எல்லாம் வயது முதிர்ந்த காமராஜர் காலத்து ஆளுக தான் இருப்பாங்க
காங்கிரஸ்ல இருந்துலாம் பெருசா போகாது. இருக்கிறாங்க. அங்க ஏது இளைஞர்கள் கேக்குறீங்களா?
அப்படின்றனால அதே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு திமுகவில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இல்லை நீங்கள் நாற்பதுனே வச்சா கூட நீங்கள் அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு ஒருவேளை விஜய் அஞ்சு பர்சன்ட் திமுகலேருந்து எடுத்துகிட்டு போனால் கூட நீங்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கினாவே இப்போ ஜெயிக்க முடிஞ்சிடும். அப்படிதான் சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அதிமுக ஓட்டை தான் விஜய் வாங்குவாப்புல. அப்போ நீங்கள் வாங்கும்போது அவங்க இருபத்தி மூணு இவங்க ஒரு நாற்பதுனே வச்சுக்கோங்க இப்போதைக்கு திமுக இது bjp யும் அதிமுக சேர்ந்து அவங்க பார்லிமெண்ட் வாங்க நாற்பதுன்னு வச்சுட்டாவே அதில் விஜய் பத்தை பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா மோசமாயிரும்ல.
அதிமுக ரொம்ப மோசமாயிரும் நிலைமை.
அப்போ திமுக ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடும். அதனால திமுகவுக்கு சாதகமான தேர்தல் தான் இது. இருந்தாலும் அவங்க வந்து இப்போ அவர் அவர் கவலைப்படுற மாதிரி இது திசை அந்த கடைசி நேரத்தை கடைசி காலகட்டத்தில் திசை திரும்பி போயிடக்கூடாது, எல்லாம் கவனமாக இருங்க. அதனால தான் பொதுக்குழுல எச்சரிச்சிருக்காரு. அதற்கான முயற்சிகள் இன்னும் பண்ணுவாங்க. நிறைய அறிவிப்புகள் வரும், கட கவர்ச்சி திட்டங்கள் வரும், இன்னும் சில ஒரு வாக்குறுதிகள் வரும், கடைசி நேரத்தில் சில மின்னல் கவர்ச்சிகர திட்டங்கள் அனௌன்ஸ் ஆகும். அதனால் அதெல்லாம் பண்ணுவார் அவர்.
இல்ல இப்ப உளவுத்துறைக்கே இந்த ரிப்போர்ட் போயிருக்குன்னா, இப்ப நீங்க வந்து இப்ப திமுக தலைமை அங்குள்ள அமைச்சர்கள் எல்லாரோடையும் நேரடி இது உண்டு. அவங்க எல்லாரும் உங்களை எங்களுக்கு எடுத்தாங்க, எங்க தொகுதி எப்படி நிலவரம் தாங்கன்னு உங்களை அடிக்கடி கருத்து கணிப்பு எடுக்க சொல்ல ஒரு நபருங்கிற அடிப்படையில் கண்டிப்பா இப்ப நீங்களே சொல்லியிருப்பீங்களே இந்த நிலவரம், இந்த சர்வே எல்லாம் உங்க மூலமாவே போயிருக்குமே.
போயிருக்கும் போயிருக்கும் எல்லாருமே போயிருக்கோம் போயிருக்கும் அதான் போயிருக்கும் எல்லாருக்கும்.
செந்தில் பாலாஜி எல்லாருக்கும் அன்பில் மகேஷ்க்கெல்லாம் போயிருக்கும்ல இந்த நிலவரம்.
அவங்க இல்லை அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கேன்.
அப்ப அப்ப அதுக்கு அடுத்த கட்ட ஆயத்தத்துக்கு ரெடியா இருப்பாங்க அவங்க.
இல்லை நான் ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர்ட்ட சொல்லும்போது அவங்களுக்கு அதிர்ச்சியே இல்லை, இந்த மாதிரி இருபதுக்கு மேலே வரும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே அவங்களுக்கு உளவுத்துறை கொடுத்தது, திமுக சார்பில் பண்ண இது எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு.
ஓ, அவங்களுக்கு ரிசல்ட் எடுத்து பார்த்துருக்குறாங்க.
ஆமாம், bjp சார்பிலையும் ஒரு ரெண்டு இடத்துல பண்ணிட்டு தான் இருக்காங்க போல இருக்கு. அதுலேயும் இந்த மாதிரி தான் வருதுன்னு ஒரு தகவல்.
ஓகே ஓகே.
அதனால வந்து இப்போ விஜய் வந்து நான் இது வரைக்கும் பேட்டிகளில் பல பேட்டிகளில் வந்து அவர் பத்து சதவீதத்தை எட்டு சதவீதம் வாங்குவார்னு நினைக்கிறேன், இல்லை பத்து சதவீதம் அதிகபட்சம் விஜயகாந்த் வாங்குறதான் வாங்குவேன்னு நானே பல பேட்டிகளில் சொல்லியிருந்ததை இப்போ நானே பின்வாங்குற அளவுக்கு ஒரு
அதை விட வாக்கு, ஏன்னா நாம் தமிழரும் பாமக மட்டும்தான் பின்வாங்கும்னு பார்த்தா அதிமுகவையே காலி செய்யறாரு, திமுக கூட்டணியிலிருந்தும் மைனாரிட்டியை கொஞ்சம் பிரிக்கிறாருங்கிறப்ப கூட வரும் அப்படிங்கிறது உங்க விஷயமா இருக்கு.
ஆ அதுலேருந்தே ஓட்டுகள் வர்றது பிரிக்கிற ஆ அப்படின்ற ஒரு அப்படி ஒரு கணிப்பாக இருக்குது.
ம். சரி, அதிமுகவினர் இது குறித்து ஒரு கவலை கொள்றாங்களா? விஜய் ஓட்டு புதுசா வந்தா நம்ம
இல்லை, நீங்கள் தான் சொல்றேன், அவ்வளோ நிர்வாகிகளும் கவலை கொண்டிருக்காங்கன்னு அதான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
கவலையா தான் இருக்கிறாங்க.
அவங்க எல்லாம் பயப்படுறாங்க, சீட்டு கேட்கலாமா வேணாமான்ற அளவுக்கு இருக்காங்க, செலவழிக்கலாமா பணம் போயிருமா அப்படின்றது பயப்படுற அளவுக்கு.
விஜய் விஜய் வர்றதா அதிமுக நிர்வாகிகள் ஏத்துக்கிறாங்களா கூட்டணி மாதிரி?
இப்போ விஜய் வந்தா சந்தோஷமா சீட்டுக்கு அடித்தடி சண்டையாயிரும். விஜய் ஒருவேளை அதிமுக கூட்டணியோட இணைந்தால் அப்ப வந்து இருபது பர்சன்ட் அவருக்கு போகாது. ஏன்னா அவர் எடுக்கிறதே பத்து பர்சன்ட் அதிமுகலேருந்து எடுக்கிறாருன்னு வைங்க, அதான் போகும். என்ன இந்த seeman இருந்து கொஞ்சம் போகும், திமுகலேருந்து அதுக்கப்புறம் குறையாது. ஏன்னா இவன் தனியாக நின்னா வேணா திமுகலேருந்து போகும், இவர் போய் ஏடிஎம்கேட சேர்றாருன்னா திமுகலேருந்து போகாது. ஆனால் அப்போ வந்து அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எப்படி போலரைஸ் ஆகுன்றதை பார்க்கணும்.
ஆனா ஏடிஎம்கே விஜய் சேர்ந்தார்னா விஜய் மீது உருவாக்கப்படுகிற புனித பிம்பம் உடஞ்சு தள்ளிடும். இவரு இவர் மற்ற கட்சி போல் இல்லை, இவர் வந்தார்னா ஊழலை ஒழிச்சிருவார், பெண்களுக்கு பாது, இப்படிலாம் சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க இந்த ரெண்டு கட்சி.
கண்டிப்பாக போயிடும். ரெண்டா இன்னைக்கு ஆமா,
இன்னைக்கு கூட்டணி சேர்த்து அப்புறம் நீ என்ன பெரிய இதுன்னு கேட்டுருவாங்கல்ல மக்கள்.
இன்னைக்கு கமலஹாசன் எப்படி ஆயிட்டாரோ அப்படி ஆயிடுவார் விஜய், விஜய் ஆயிடுவார். அப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு ஓட்டுன்னு தனியாக ஓட்டு இருக்காது, எதிர்கால அரசியலுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் கேப்டனுக்கு வந்து அப்படி போனதுதானே காரணம். அவர் எப்போ போய் ஜெயலலிதாவோட சேர்ந்தாரோ அன்னைக்கே அவருக்கு ஃபியூஸ் பிடிங்கிருச்சு, அவ்வளோதான்.
ஏடிஎம்கே
அந்த உச்சபட்சம் அந்த இருபத்தொம்போது சீட்டோட போயிருச்சு அவருக்கு.
ஆமா ஆமா
அதுலயே பத்து பேர் ஜெயலலிதாவோட போயிட்டாங்க அந்த இருபத்தொன்பது பேர்லயே.
ஆமா மைக்கேல் ராயப்பன், அருண் பாண்டியன், மாஃபா பாண்டியராஜன் அதானே அப்போ
ஆஹ் சுந்தரராஜன் அவர் ஃப்ரெண்டே போயிட்டாரு பாவம், கூட இருந்த சுந்த சுந்தரராஜன், மாப்பாய் பாண்டியராஜன் எல்லாம். அதனால இவருக்கும் வந்து அந்த மாதிரிலாம் நிற்காது, கஷ்டம். போனாருன்னா வேஸ்ட் ஆயிரும். அப்படி போனால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் திமுக பொறுத்தவரை ஏற்கனவே இன்டாக்டாக அவங்க கூட்டணி இருக்குது. அதில் இப்போ எஸ்டிபிஐ போய் சேர்ந்துருக்கு, கமலஹாசன் போய் சேர்ந்துருக்காரு. இப்போ தேமுதிகவும் ஒரு செக் வச்சிருக்கு ஏடிஎம்கேக்கு. ஒரு இதுவும் போதும்னு வைங்களேன், அது திரும்ப ஸ்ட்ராங் அலையன்ஸாக தான் ஆகும். அப்படிங்கும் அப்படி போகும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிடுச்சுன்னா அப்போ வந்து விஜய்க்கு குறையும். நீங்கள் விஜய்க்கு என்னைய பொறுத்தவரை என்னுடைய யூகம் படி நான் பண்ண சர்வேக்கள் அந்த அனுபவத்தின்படி சொல்கிறேன், விஜய்க்கு ஏறுனா ஏடிஎம்கே குறையும், ஏடிஎம்கே ஏறுனா விஜய் குறையும். இதுதான் கான்செப்ட். இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு ஐம்பது சதவீதம் போதுன்னு வைங்க, விஜய் பதினஞ்சு சதவீதத்துக்கு போயிடுறாரு. என்ன அதே நேரத்தில் விஜய் வந்து ஒரு முப்பது சதவீதத்துக்கு போகிறாருன்னா ஏடிஎம்கே இருபத்தாறு சதவீதத்துக்கு போயிடுது. அப்போ இந்த இதுதான், ஏன்னா இதோட இன்டாக்ட் திமுகவுடைய இன்டாக்ட் ஓட் பேங்க் அது ஒரு இதில் போயிட்டு இருக்கு. அங்கேருந்து சின்ன சேதாரம் தான் ஏற்படுது. ஆனால் மேஜர் சேதாரம் ஏடிஎம்கே தான் ஏற்படுது. விஜய் ஏற ஏற ஏடிஎம்கே தான் குறையும் குறையும்.
ஏடிஎம்கே தான் குறையும்.
ஏன்னா அவங்க வந்து திமுக எதிர்ப்பு கொள்கை, நீங்க ஜி திமுக ஜெயித்த அன்னைக்கே நான் ஏற்கனவே சொன்னதான், திமுக ஜெயித்த அன்னைக்கே ஐம்பத்தஞ்சு சதவீதம் திமுக எதிர் ஓட்டு.
ஆனா ஆமா, அது எப்பவுமே ஜனநாயகத்துல அப்படிதானே வரும்.
அதான் சொல்றேன், அதான் ஜனநாயகத்தில் அப்படிதானே, அதான் சொல்றேன்.
இப்ப மோடி ஜெயிச்சிருக்காரு, முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜோ முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் அவருக்கு எதிர்ப்பு தானே அதிகம்.
அதான் அப்படிங்கும்போது ஐம்பத்தஞ்சு இப்போ திமுகவுக்கு எதிர் ஓட்டுன்றது ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு. இப்போ அதை தான் பிரிக்கணும். அது வந்து அந்த எதிர்ப்பு ஓட்டு திமுகவுக்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிற ஓட்டு அதிமுகவுக்கு மொத்தமா போனா தான் அதிமுகவில் ஜெயிக்க முடியும். அது பிரிஞ்சிருச்சுன்னு வைங்க, செதறுது.
அதான் திமுக எதிர்ப்பு ஓட்டு ஃபுல்லா செதறுது செதறுது.
செதறதும் போது திமுகவுக்கு
ஆனா திமுகங்கிற இடத்துல அதிமுக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினே விரும்புறாரு. ரெண்டு திராவிட கட்சி தமிழ்நாட்டுல மாறி மாறி புதுசா ஒரு சக்தி வந்துடக்கூடாதுன்னு திமுகவே பிஜேபியோ bjp வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்டாலினே ஒரு முறை பதிவு செஞ்சார்.
புதுசா சக்தியோ bjp வந்துடக்கூடாதோ அந்த இதுதான்.
அதிமுக இருக்கணும், அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு.
ஆமா
ஆனா இந்த போக்க பார்த்தா அதிமுக வந்து டோட்டல் காலி ஆயிரும் போல. இப்ப உங்க விஜய்க்கு இவ்வளவு
ஆமாங்க, இவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து பல பேருக்கு இன்னும் பிடிபடலை. இப்போ பல அங்கேயே அதிருப்தியாக இருக்காங்க. இப்போ ஒரு தங்கமணிக்கும் ஒரு எடப்பாடிக்குமே சுமூகமான உறவு இல்லைன்றாங்க. இது மாதிரி பல பேர் இல்லைன்றாங்க. இவர் ஜெயக்குமார் கூட இந்த தடவை பார்லிமெண்ட்டுக்கு ராஜ்யசபா சீட் எதிர்பார்த்து அவர் டிசப்பாயின்மெண்ட்ல இருக்குன்னு சொல்ல இருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்படி பலரும் வந்து அவர் எடப்பாடிக்கு எதிராகவே, அதாவது ஏற்கனவே உடஞ்சி போய் இருக்க கட்சி இன்னும் உடஞ்சி போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் அங்கே பல அதிமுக பிரமுகர்கள் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லார்ட்டையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசி பார்த்தீங்கன்னா பல பேர் அதிருப்தி பேசுகிறாங்க. என்ன, ஆனால் பொதுவாக வந்து அதை வெளியே சொல்லி கட்சியில் மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தி மேலும் பலவீனப்படுத்த வேணாம் அப்படின்ற எண்ணத்துல தான் இருக்காங்க. இப்போ எல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் சொந்த செல்வாக்கு வச்சிருக்கவங்க மட்டும்தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஒரு தங்கமணி, வேலுமணி, நத்த விஸ்வநாதன், இப்படி வந்து ஒரு அவங்களுடைய சொந்த செல்வாக்கு, பணபலம் இதெல்லாம் இருக்கு, கட்சி தூக்கி விட்டு நம்மளை ஜெயிக்க வைக்கும் அப்படின்ற மாதிரியான நினைக்கக்கூடியவங்க வந்து எலெக்ஷன் நிற்க தயங்குறாங்க.
அதுதான் கட்சி ஒன்றும் பெருசா இல்லை தயங்குறாங்க. ஆனாலும் சி வி சண்முகம், வேலுமணி எல்லாம் போய் கோ நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த விமர்சனங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அவங்க என்ன போயிட்டு என்னன்னு தெரியல, திருப்பி திருப்பி நிர்மலா சீதாராமனை எப்போ வந்தாலும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, அது பல அவங்களுக்கு வழக்குகளும் காரணமாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஆலோசனை. ஏன்னா அதிமுக திமுக வந்து பெருமளவு வந்து ஃபண்டை வந்து நகர்த்து மொபிலைஸ் பண்ணும் தே இந்த தே தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ விஜய் கூட அதானே சொன்னார், வண்டி வண்டியாக கொண்டு வந்து உங்களை கொட்டுவாங்க அப்படின்லாம் விமர்சனம் பண்ணார். அது ஒரு பரவலாக ஒரு கருத்து இருக்குது திமுக இந்த தடவை, ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கனால அவங்க கொஞ்சம் செல்வாக்கு இருக்கும், பணபலம் இருக்கும், அதை செலவு பண்ணுவாங்கன்ற மாதிரி என்ன இருக்குது. இப்போ அதை வந்து அதிமுக செலவு பண்ணாது அப்படின்னு பேச்சு வந்துருச்சு இப்போ. ஏன்னா போனதை பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே எடப்பாடி பெட்டியை திறக்கல, அவர் அவங்கவுங்க பார்த்துக்குன்னு விட்டாரு. அது மாதிரி இந்த தடவையும் விட்டுருவாரா, இல்லை இது அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்சா நம்ம தான் சீஃப் மினிஸ்டர்னால செலவு பண்ணுவாரா அப்படின்ற க திணறல்ல பல பேர் இருக்காங்க.
இல்ல, வெற்றி பெறுவோமாங்கிற நம்பிக்கை இருந்தாதான் செலவு பண்ணுவாங்க.
அதான் சொல்கிறேன், நம்ம சீஃப் மினிஸ்டராக வர முடியும் அப்படின்னா தான் செலவு பண்ணுவாங்க. அவங்கவுங்களும் ஒருத்தர் மந்திரியாக முடியும்னா தான் செலவு பண்ணுவாங்க.
ஆமா ஆமா,
இப்போ ஒருவேளை அந்த நிதி உதவி கேட்கறக்கா கூட நிதி அமைச்சரை பார்க்கறது தான்.
அந்த எதுக்காக சந்திச்சா கேக்குறது.
அதனால அது இந்த மாதிரி ஃபண்டு மொபிலைஸ் பண்ணணும், அதை ரிலீஸ் பண்ணணும், அங்கே மாட்டிருக்கு இங்கே மாட்டிருக்கு, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும் அரசியல் ச கட்சிகளிடையே. அதெல்லாம் வந்து
கண்டிப்பா பல்வேறு விஷயம் அதிமுக கூட்டணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எப்படிலாம் போகுது, பெரிய ஆபத்து அதிமுகவுக்கு காத்திருக்கு. விஜய் வளர்கிறார் அப்படிங்கிறது எடப்பாடி இல்லாமல் போகிறார், அதிமுக தேய்ந்து கொண்டு போகிறது அப்படிங்கிற அர்த்தத்தை தான் புரிஞ்சுக்கணும். விஜய் வளரல, அதிமுக அழிக்கிறார் அப்படிங்கிற இந்த அரசியல் இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் அதான் உண்மை.
நன்றி.
நன்றி.